ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறுக்கு தான். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, இடியாப்ப மாவு வீட்டில் இருக்கும்ல, அந்த மாவு ஒரு 2 கப்பு எடுத்திருக்கேன். 2 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம வந்து ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலையை நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற பொட்டுக்கடலையை எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப் அளவு நமுத்து போகாத நல்லா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பொட்டுக்கடலை அதை மிக்சி கப்பில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு சல்லடை வச்சு இந்த மாவோடு சேர்த்து ஜலிச்சுக்கிறேன். இதோட சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கப்பிகள் இல்லாமல் நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது இதோட நான் கொஞ்சம் கடலை மாவு, 1/4 கப் அளவு கடலை மாவு சேர்க்க போகிறேன். 1/4 கப் அளவு கடலை மாவு இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸோட நம்ம இப்போது அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன் அளவு. அதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாம். ஊற வச்சு கரைச்சி நம்ம இதில் ஊற்றுனோம்னா நல்லா உப்பும் அந்த பெருங்காயம் வாசனமும் நல்லா கலந்துருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டுக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. அதோட கொஞ்சமாக எள், கருப்பு எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எள் வேணால் சேர்க்கலாம், வெள்ளை எள்ளு கூட சேர்க்கலாம், கருப்பு எள் சேர்க்கலாம். இதோட 2 டீஸ்பூன் வெண்ணெய், ரூம் டெம்பரேச்சர் இருக்குல்ல, 2 ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெண்ணெய் நல்லா கலந்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்கிற உப்பு பெருங்காயம் தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி மட்டும் போகாது, இதோட இன்னும் கொஞ்சம் நம்ம சாதாரண தண்ணீரை சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பெருங்காயத்தை இந்த மாதிரி கரைச்சி ஊற்றும் போது நல்லா வாசனை அதிகமாக இருக்கும். இப்போ இதை நல்லா பக்குவமாக பிசைஞ்சாச்சு. இவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்கணும். அந்த பிசைஞ்சிருக்க அளவு இருக்கிற முறுக்கு மாவு பதம் இதுதான் சரியான பதம். நம்ம முறுக்கு அச்சில் புழியறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு நம்ம அந்த ஸ்டீல் முறுக்கு அச்சு இருக்குல்ல, அதில் எடுத்து போட்டு 3 கன்று இருக்கிற அச்சு எடுத்து போட்டிருக்கேன். இதில் நம்ம முறுக்கு புழிய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஜல்லி கரண்டி வச்சு அதில் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு அப்படியே டைரெக்டாக எண்ணெயில் போட்டு எடுத்துட்டோம்னா ஈஸியாக நம்ம பண்ண முடியும். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக பண்ண முடியும்.
ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய முறுக்கு. இதை யார் வேணால் பண்ணலாம். நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சீக்கிரமாகவே வெந்துடும். நல்ல ஒரு ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம் வச்சு, ரொம்ப லோ ஃப்ளேமும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் அந்த சத்தம் அடங்கிடும். உடனே உடனே நீங்கள் நிறையா மாவு போட்டு முறுக்கு பிசைஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரம் அந்த சத்தம் அடங்கின பிறகு நீங்கள் முறுக்கு எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியான முறுக்கு நமக்கு கிடச்சிரும். இது நல்லா கடலை மாவு, பொட்டு கடலை மாவு எல்லாம் சேர்த்துருக்கல, நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வந்தது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாதப்போ டக்குன்னு செய்கிறதுக்கு இந்த ஒரு முறுக்கு செய்யலாம். யார் வேணால் பிகினிங்காக இருக்கிறவங்க, இந்த சமையல் கற்றுக்கிறவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக வந்தது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நான் இதை ஒரு முறுக்கை உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா மொர மொரப்பாக கரகரப்பாக டேஸ்டியான முறுக்கு. Thank you friends.